வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவில் ஆகும். இப்போ பார்த்து கொண்டிருப்பது ஈரோடு மாவட்டம் பவானியில் அமைந்துள்ள சங்கமேஸ்வரர் கோயில் ஆகும். இன்று அமாவாசை என்பதால் இன்று நான் மதியம் சாமி கும்பிடுவதற்காக இன்று சங்கமேஸ்வரர் கோயில் சென்றேன். இது ஈரோட்டிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மேட்டூரிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவிலும், சேலத்திலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இது புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலமாகும். பதாங்க பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயில் பஸ் நிறுத்தம். இது வந்து பவானி பஸ் நிலையத்திலிருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் இந்த பஸ் நிறுத்தம் அமைந்துள்ளது. இதாங்க பவானி சங்கமேஸ்வரர் கோயில் பஸ் நிறுத்தமாகும். இந்த இடத்துல இருந்து நீங்கள் கோயம்புத்தூர், பெருந்துறை, சேலம், ஈரோடு செல்வதற்கு, கோபிச்செட்டிப்பாளையம் செல்வதற்கு இந்த இடத்துல பஸ் நின்று போகும். இதாங்க பவானி சங்கமேஸ்வரர் கோயில் பஸ் நிறுத்தமாகும். இங்கிருந்து நீங்கள் ஈரோடு, பெருந்துறை, சேலம், கோயமுத்தூர் போன்ற ஊர்களுக்கு இங்கிருந்து பஸ்ஸுகள் உள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பவானி, ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயில் பஸ் நிறுத்தம். பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோயில், ஈரோடு மாவட்டம்.